வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. ஒரு கிராமத்துல அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சுட்டிங்களாம். எல்லா வாழ்த்தனமும் பண்ணுவாங்களாம். ஊர்ல இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் இந்த ரெண்டு பேர் தான் காரணமா. தினம் அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாரும் வந்து ஒரு கோல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம் இந்த பசங்களை பத்தி. அவங்க அப்பா அம்மாவும் எவ்வளவோ அறிவுரை சொல்லிட்டாங்களாம். இந்த அண்ணன் தம்பிங்களுக்கு புத்தியில ஏறவே இல்லையா. ஏன்னா அவங்க சின்ன பசங்க. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சாம். இவங்களை எப்படியாவது திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில இருந்தாங்களாம். அப்ப அந்த கிராமத்துக்கு ஒரு சாமியார் வந்தாராம். இந்த சாமியார் கிட்ட எப்படியாவது கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்களாம். அண்ணன் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டானா. இந்த தம்பியை மட்டும் தர தர தரன்னு இழுத்துக்கிட்டே போனாங்களாம் அம்மா. அங்க சாமியார் கிட்ட நிக்க வச்சாங்களாம். சாமியார் கிட்ட எல்லா கதையும் சொன்னாங்களாம். சாமியார் அந்த பையனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். என்ன கேள்வினா, நீ கடவுளை பார்த்திருக்கிறியான்ட்டு. அதுக்கு பையன் பேய் மொழி முழிச்சானா. ரெண்டாவது வாட்டியும் அதே கேள்வி கேட்டாராம், கடவுளை நீ பார்த்திருக்கிறியான்ட்டு. அதுக்கு பையன் கொஞ்சம் கொஞ்சமா அழ ஆரம்பிச்சானா. மூணாவது வாட்டியும் அதே கேள்வியை கேட்டாராம். நாலாவது வாட்டியும் அதே கேள்வியை கேட்டாராம். இந்த குட்டி பையன் அவங்க அம்மா கையை விட்டுட்டு அழுதுகிட்டே ஓடி போயிட்டானா. அவங்க அண்ணன் கிட்ட போய் நடந்த விவரத்தெல்லாம் சொன்னானா. அவங்க அண்ணன் அந்த பையனை பார்த்து கேட்டாராம், எல்லாம் சரிடா, நீ எதுக்கு இவ்வளோ அழுதுகிட்டு தலை தெரிச்சு ஓடி வந்தியேடா, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டானா. அண்ணன், நீங்க வேற, கடவுளை ஊருக்குள்ள காணோமா, அந்த சாமியாரு நம்மள சந்தேகப்படுறாரு போல அப்படின்னு சொன்னானா. என்னங்க, இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் நலமா அமையும். நல்விடியல் வணக்கம்.